Hello friends, welcome to Pinch of Salt. நம்மளோட last video return gift business வந்து நிறைய பேர் பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்து மீஷோவில் onlineresellingbusiness எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ரொம்ப ட்ராக் பண்ணாத எவ்வளோ சிம்பிளாக ஷார்ட்டாக சொல்ல முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக நான் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரீசெல்லிங் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட உங்களோட ஓன் ப்ராடக்ட் எதுவுமே உங்கள் கையில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. மீஷோவில் இருக்க பொருளையே நீங்கள் ரீசெல் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும். நீங்கள் உங்கள் ஓன் ப்ராடக்டை சேல் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு GST number எல்லாம் தேவைப்படும். ஆனால் இது ரீசெல்லிங்கன்றதுனால உங்களுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் மட்டும் இருந்தாவே போதும். நம்ம எல்லார்கிட்டேயும் மீஷோ ஆப் இருக்கும். இல்லைன்னா ப்ளே ஸ்டோரில் போய் மீஷோ ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக மீஷோ ஆப் டவுன்லோட் பண்ணுறீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி எல்லாமே கொடுத்து இந்த ஆப்க்கு லாகின் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி ஆப் இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணியிருக்கேன். அதனால் நான் அப்படியே ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஒன்ஸ் நீங்கள் ஆப் ஓப்பன் பண்ணதும் உங்களுக்கு எல்லா கேட்டகரிஸுமே காட்டும். Dress, kitchen ware, home decors இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து காட்டும். இந்த ஹோம் பேஜ்லேயே உங்களுக்கு ஏதாவது நியூ அரைவல்ஸ் இருக்குது, இல்லை trending இல் இருக்க ஐட்டம்ஸ் எல்லாமே பார்க்க முடியும். கீழே அப்படியே ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா ஆஃபரில் இருக்க ஐட்டம்ஸ் எல்லாம் காட்டும். இல்லை நீங்கள் கேட்டகரி வைஸ் செக் பண்ணணும் அப்படின்னாலும் கீழே பாருங்கள், ஹோம்க்கு பக்கத்தில் கேட்டகரின்னு ஒரு சிம்பிள் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேட்டகரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். இந்த கேட்டகரி பேஜ்க்குள்ளே போனதும் இருக்க எல்லா ஐட்டம்ஸுமே நம்மளால் பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் சாரீ வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா சாரியில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, குர்த்திஸில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே பார்க்க முடியும். மென்ஸ் வேரு, கிச்சன் ஐட்டம்ஸு எல்லாமே இதில் நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா பார்க்க முடியும். இப்போது நான் ரீசெல்லிங்க்காக குர்த்திஸ்லேருந்து ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கிறேன். ஒன்ஸ் நம்ம இந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டோம்னா அந்த இமேஜுக்கு கீழே பாருங்கள், இந்த ப்ராடக்டோட கோடு வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க.
இந்த இமேஜுக்கு கீழே ஷேர்னு ஒரு பட்டன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஃபோட்டோஸ்னு ஆப்ஷன் காட்டும். ஒன்ஸ் நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட கேலரியில் சேவ் ஆகிடும். இதை டவுன்லோட் பண்ணும்போது உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் காட்டும். Download all products and download this product அப்படின்னு காட்டும். உங்களுக்கு இந்த பர்டிகுலர் ஐட்டம் மட்டும் வேணும்னா நீங்கள் டவுன்லோட் this product அப்படின்னு கொடுத்துக்கலாம். இல்லை இது ரிலேட்டடாக இருக்க எல்லா குர்த்திஸோட இமேஜும் வேணும்னா டவுன்லோட் ஆல் ப்ராடக்ட்ஸ்ன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த இமேஜஸ் எல்லாமே நம்மளோட கேலரியில் சேவ் ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறத பார்த்துட்டு ஒரு கஸ்டமர் வந்து உங்ககிட்ட இந்த ப்ராடக்ட் கேட்குறாங்க. இதை எப்படி நம்ம இப்போ கஸ்டமருக்கு சேல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ராடக்டோட சைஸு, கஸ்டமரோட அட்ரஸ்ஸு இது எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட்லேயே கேட்டு வாங்கிருங்க. இப்போது ப்ராடக்டோட சைஸ் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு பை now அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணலாம். பை now option click பண்ண உடனே உங்களுக்கு ரிட்டர்ன் ஆப்ஷன் வந்து கேட்கும். இதில் வந்து நீங்கள் எப்போவுமே ஆல் ரிட்டர்ன் வந்து கொடுங்க. ஆல் ரிட்டர்ன் கொடுத்துட்டு நீங்கள் பை now click பண்ணிக்கோங்க. கஸ்டமர் வந்து ஆல்ரெடி நமக்கு டெலிவரி அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த அட்ரஸில் வந்து இதை சேஞ்ச் ஆப்ஷன் கிளிக் பண்ணி கஸ்டமரோட அட்ரஸை நீங்கள் இங்கே எடிட் பண்ணிக்கோங்க. எடிட் பண்ணிவிட்டு கண்டினியூ கிளிக் பண்ணுங்கள். கண்டினியூ கிளிக் பண்ணதும் நமக்கு பேமெண்ட் ஆப்ஷன் வந்துடும். இப்போது இந்த பேமெண்ட் பேஜ்லேயே கீழே பாருங்கள், ரீசெல்லிங் ஆப்ஷன் காட்டும். நீங்கள் ரீசெல்லிங் பண்ணுற மாதிரி இருந்தால் அதை எஸ்ன்னு கிளிக் பண்ணிக்கோங்க.
நீங்கள் ரீசெல்லிங் ஆப்ஷன் கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த ப்ராடக்டோட ஒரிஜினல் அமௌண்ட் ப்ளஸ் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற மார்ஜின் அமௌண்ட் இது ரெண்டும் கேட்கும். இப்போ பாருங்கள், இந்த ப்ராடக்டோட ப்ரைஸ் வந்து 343 ப்ளஸ் your margin அப்படின்னு கேட்குது. நான் வந்து 400ன்னு இந்த இடத்துல கொடுக்குறேன்.
இந்த ப்ராடக்டோட ரேட் வந்து 343, என்னோட மார்ஜின் வந்து 57 ருபீஸ். அதாவது இந்த ப்ராடக்ட் கஸ்டமர் வாங்கினாங்கன்னா அதுலேருந்து 57 ருபீஸ் எனக்கு கமிஷன் வரும். ரேட் அதிகமாக இருக்க ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் 100 ரூபா, 150 ரூபா அந்த மாதிரி கூட மார்ஜின் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ தான் நம்ம பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போக போகிறோம். ஒரு சில கஸ்டமர் வந்து ஆன்லைனில் பே பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து கேஷ் ஆன் டெலிவரி கேட்பாங்க. கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுற கஸ்டமர்ஸ் வந்து ப்ராடக்ட் ரிசீவ் பண்ணும்போது கேஷ் வந்து பே பண்ணுவாங்க. ஸோ டெலிவரி பர்சன் வந்து அந்த அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி அதை மீஷோக்கு பே பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த மார்ஜின் அமௌண்ட் கைக்கு கிடைக்கும். இப்போது கேஷ் ஆன் டெலிவரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
கேஷ் ஆன் டெலிவரியை நான் கிளிக் பண்ணிட்டேன். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கஸ்டமரோட டெலிவரி அட்ரஸ் மட்டும் கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. இந்த மார்ஜின் அமௌண்ட் வந்து ஒவ்வொரு ஆர்டருக்கும் தனித்தனியாக க்ரெடிட் ஆகாது. 10 டேஸ்க்கு ஒன்ஸ் மொத்தமாக உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிடும். இப்போது cash on delivery option click பண்ணிவிட்டு ப்ளேஸ் ஆர்டர்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் ஆகிடும். இப்போது இதே ப்ராடக்டை கஸ்டமர் வந்து ஆன்லைனில் வாங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதை எப்படி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கஸ்டமர் வந்து ஆன்லைன் பேமெண்ட் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த ப்ராடக்டோட ரேட்டு ப்ளஸ் மார்ஜின் அமௌண்ட்டு சேர்த்து கஸ்டமருக்கு நீங்கள் ஆல்ரெடி சொல்லிடணும். சொல்லிவிட்டு உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா கஸ்டமர் வந்து அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு பே பண்ணிவிடுவாங்க. இப்போது கஸ்டமர் கிட்டேருந்து நம்ம பேமெண்ட் வாங்கியாச்சு. கஸ்டமருக்கு இந்த ஆர்டரை ப்ளேஸ் பண்ணி கொடுக்கணும். நான் வந்து ஆன்லைன் பேமெண்ட் ஜிபே வழியாக பண்ணுறேன். ஸோ ஜிபே வழியாக பண்ணதுனால எனக்கு எக்ஸ்ட்ரா 20% ஆஃபர் கிடச்சிருக்கு. ஸோ இந்த எக்ஸ்ட்ரா ஆஃபரும் நம்மளோட மார்ஜின் அமௌண்ட்டு கூட ஆட் ஆயிரும். இந்த ஆஃபர்லாம் அப்ளை ஆனதுக்கப்புறம் பே நவுன்ற ஆப்ஷன் காட்டுது. இந்த பே நவுங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் ஆன்லைன் வழியாக பே பண்ணிக்கலாம். நம்ம ஆன்லைன் பேமெண்ட் பண்ணும்போது இந்த ப்ராடக்டோட மார்ஜின் அமௌண்ட் வந்து நமக்கு இமீடியட்டாக க்ரெடிட் ஆகிடும். அப்படி இமீடியட்டாக க்ரெடிட் ஆனால் கூட கஸ்டமர் வந்து இந்த ப்ராடக்ட்டை வச்சுருக்காங்களா இல்லை ரிட்டர்ன் பண்ணுறாங்களா அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். சப்போஸ் கஸ்டமர் இந்த ப்ராடக்டை ரிட்டர்ன் பண்ணுறாங்கன்னா அந்த மார்ஜின் அமௌண்ட் நமக்கு கிடைக்காது. ஸோ சேஃபர் சைடுக்கு நீங்கள் அந்த மார்ஜின் அமௌண்ட்டை அப்படியே வச்சுருக்கிறது நல்லது. நீங்கள் ஒன்ஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா டெலிவரி டேட்டை செக் பண்ணிவிட்டு கஸ்டமர்கிட்ட அப்டேட் பண்ணிடலாம். ஆன்லைனில் ரீசெல்லிங் வந்து ஈஸியான ப்ராசஸ் தான். ஆனால் நீங்கள் ப்ராடக்டை வந்து எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ஃபேமிலிக்கோ ஷேர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களோட பிஸ்னஸ் இருக்கும். இப்போது ஹோம் பேஜில் வந்து ஆர்டர்ஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளேஸ் பண்ணியிருக்க ஆர்டரோட ஸ்டேட்டஸ் எல்லாமே காட்டும். இதை வந்து நீங்கள் கஸ்டமருக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அவ்வளோதாங்க ரீசெல்லிங் பிஸ்னஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஏதாவது யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம்.